எழுந்து நடந்து பாருங்க.
எந்த ஊருமா?
வலி இருக்கா?
தாரமங்கலம்.
அவங்க கேட்குறாங்க பாருங்க.
வலி இருக்காம்மா?
கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ, கொஞ்சம் பரவாயில்லையா?
பரவாயில்ல.
இருக்கா இன்னும் கொஞ்சம்?
கொஞ்சம் இருக்கு.
ஹே! இப்ப நடமா, நடந்து வாமா, இப்படி நடந்து வாமா, நடமா, கொஞ்சம் போலாம். அப்படி நடந்து பாருமா, கொஞ்சம் ஸ்பீடா நடமா, நடமா ஜோரா நடமா, இன்னும் ஸ்பீடா. இப்ப இருக்கா?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஆ, சரி.
எந்த ஊர் சொன்னது?
தாரமங்கலம்.
எதுக்காக வந்தது இங்க?
கால் வலி ரொம்ப வீங்கிட்டு வலி.
இது எத்தனாவது தடவை வர்றது?
இது வந்து ஒரு 6-7 தரம்.
ஏழு தானே. இதுக்கு முன்னே வந்திருக்கீங்களா?
இதுக்கு முன்ன வந்திருக்கிறேங்க.
எதுக்காக?
இதுக்கு தான் வந்திருக்கிறேன். இப்போ வந்து என்னன்னா, வேலை இந்த வாரம் ஓவர் வேலைங்க. அது சொல்லியிருந்தேன்ல, ரொம்ப ஓவர் வேலை. கால் நடக்கிறதுக்கு மறுபடியும் கொஞ்சம் வீங்கிருச்சு, வலிக்குது. பார்த்தீங்களா, நான் வந்து இந்த முடக்குவாதம் அப்படிங்கிற மாதிரி எல்லா டெஸ்ட்டும் எடுத்து எடுத்து எல்லாம் மூட்டு மூட்டுக்கு வலி, அதனால பார்த்துட்டு இருந்தோம். சரி, இங்கே போனால் பரவாயில்ல அப்படி சொன்னாங்க. சரின்னு வந்தோம். இப்போ இது எங்கள் பேரன் இரும்பல் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அவங்க கூட கூட்டிக்கிட்டு ரெண்டு மூணு தரம் வந்தோம். நான் மூணு தரம் வார வாரம் வர சொன்னீங்கல்ல, மூணு தரம் வந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் பேரனை கூட்டிகிட்டு மூணு தரம் வந்தேன். பட் இது 6, 7ஆவது தரம். சரி, 8 மாதம் நான் எந்த மாத்திரையுமே தொடரதில்லை.
பிபி, சுகர் எது எது இருந்துச்சு?
எல்லாமே.
பிபி?
சர்க்கரை இல்லை, சுகர், ப்ரெஷர் மட்டும் இருந்துச்சு. இந்த வலியெல்லாம் இருந்துச்சு, வீங்கி போயிடும் எல்லாம் இருந்துச்சு. அது எல்லாம் இப்போ இல்லை. ப்ரெஷர் மாத்திரையும் எடுக்கலை, நான் டெஸ்ட் எதுவுமே பண்ணலை. அப்புறம் ஒரு நாள் இந்த கால் சுளுக்கின மாதிரி, சுளுக்கி இப்படி இப்படி கால் மடக்கி சுளுக்கிடுச்சு, அது வலியாக இருந்துச்சு. டாக்டர்கிட்ட போய் ப்ரெஷர் பார்த்தோம், அது நார்மல்னுட்டாங்க. அதுக்கு முன்னே டெய்லி ரெண்டு மாத்திரை சாப்பிட்டேன், ஆனால் நார்மல் கிடையாது. ஸோ கொஞ்சம் அதிகம் அதிகம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த சுளுக்குக்கு போய் ஒரு நாள் ரொம்ப முடியலன்னு ஒரு ஊசி போட்டேன். அப்போ அந்த ப்ரெஷர் பார்த்தாங்க, நார்மல் அப்படி சொன்னாங்க. நான் எந்த டெஸ்ட்டும் பார்க்கல, எந்த மாத்திரையும் சாப்பிடல, எதுவுமே இன்னும் சாப்பிடல. ஆனால் இந்த வாரம் ஏகப்பட்ட வேலை, அது ரொம்ப வீங்கிடுச்சு, வலி. சரி, ஒரு தரம் உங்களை பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தாங்க.
நல்லது, நல்லது.
சரி, இது யூடியூப்பில் போடலாமா?
சரிங்க.
யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் வரும். போடலாமா?
போடலாம், போடலாம்.
இப்போ நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, ஒன்றும் இல்லை, நாலு பேர் பார்ப்பாங்க, அவ்வளோதான். அது பார்த்துட்டு வரவங்க வர்றதுக்காக இது போடுறது.
சரிங்க.
போடலாமா? சரி.